நல்லா இருக்கீங்களா? எல்லாம் ஃபஜ்ர் தொழுதுட்டீங்களா? எல்லாம் ஓதிட்டீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? இன்ஷா அல்லாஹ் டெய்லியும் ஒரே டைம் ஆகிட்டே இருக்குது, நானே தெரியல. இது வரைக்கும் ஓதிருக்கோம் நம்ம, இது வரைக்கும் ஓதிட்டு இருக்கோம். இரநூத்தி முப்பத்தஞ்சு, இரநூத்தி நாற்பத்தாறு, அறுபத்தி ஒன்று, எழுபத்தஞ்சு, நூறு வரைக்கும். நூறு தானே ஓதிருக்கோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவர்களிடமிருந்து அவர்களிடம் உள்ள உள்ள வேதத்தை மெய்ப்பிக்கும் ஒரு தூதர் அல்லாஹ்விடமிருந்து அவர்களிடம் வந்தபோது வேதம் வழங்கப்பட்டவர்கள் ஒரு பிரிவினர் அல்லாஹ்வின் வேதத்தை தங்கள் தாங்கள் ஏதும் அறியாதவர்கள் போல் தங்கள் முதுகுக்கு பின்னால் எறிந்து விட்டார்கள். அவர்கள் சுலைமானின் ஆட்சிக்கு எதிராக சைத்தான்கள் ஓதியவற்றையே பின்பற்றினார்கள். ஆனால் சுலைமான் ஒருபோதும் நிராகரித்தவர் அல்லர். சைத்தான்கள் தாம் நிராகரிப்பவர்கள். அவர்கள்தாம் மனிதர்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்தார்கள். இன்னும் பாபில் பாபிலோன் எனும் ஊரில் ஹாருத் மாருத் என்ற இரண்டு மலக்குகளுக்கு இறக்கப்பட்டதையும் தவறான வழியில் பிரயோகிக்க கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் மலக்குகள் இருவரும் நிச்சயமாக நாங்கள் சோதனையாகவே இருக்கிறோம், இதை கற்று நீங்கள் நிராகரிக்கும் காஃபிர்கள் ஆகிவிடாதீர்கள் என்று சொல்லி எச்சரிக்காத வரையில் எவரும் இந்த சூனியத்தை கற்றுக் கொடுக்கவில்லை. அப்படி இருந்தும் கணவன் மனைவியிடையே பிரிவை உண்டாக்கும் செயலை அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள். எனினும் அல்லாஹ்வின் கட்டளையின்றி அவர்கள் எவருக்கும் எத்தகைய தீங்கும் இதன் மூலம் இழைக்க முடியாது. தாங்களுக்கு தங்களுக்கு இல தீங்கிழைப்பதையும் எந்தவித நன்மையும் தராத தராததையுமே கற்றுக்கொண்டார்கள். சூனியத்தை விலை கொடுத்து வாங்கி கொண்டவர்களுக்கு மறுமையில் யாதொரு பாக்கியமும் இல்லை என்பதை அவர்கள் நன்கறிந்துள்ளார்கள். அவர்கள் தங்கள் ஆத்மாக்களை விற்று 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 கொண்டது கொண்டதாகும் கெட்டதாகும் விற்று பெற்று கொண்டது கெட்டதாகும். இதை இவர்கள் இதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா? அவர்கள் நம்பிக்கை கொண்டு தங்களை காப்பாற்றிக் கொண்டால் அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கும் நற்கூலி மிகவும் மேலானதாக இருக்கும். இதனை அவர்கள் அறிய வேண்டாமா? ஈமான் கொண்டோரே, நீங்கள் நம் ரசூலை பார்த்து இரண்டு அர்த்தம் கொடுக்கும் சொல்லாகிய ராயினா என்று சொல்லாதீர்கள். இதற்கு பதிலாக அன்புடன் நோக்குவீர்களாக என்னும் பொருளை தரும் சொல்லாகிய உள்ளுருனா என்று கூறுங்கள். இன்னும் அவர் சொல்வதை கேளுங்கள். மேலும் காஃபிர்களுக்கு துன்பம் தரும் வேதனை உண்டு. கிதாப் வேத அஹ்லுல் அஹ்லுல் கிதாப் வேதத்தை உடையவர்களில் வேத வேதத்தை உடையவர்களில் நிராகரிப்போரே இன்னும் முஷ்ரிக்குகளோ உங்கள் இறைவனிடமிருந்து உங்கள் மீது நன்மை இறக்கப்பட்டதை விரும்பவில்லை. ஆனால் அல்லாஹ் தன் அருட்கொடை அருட்கொடைக்கு உரிமையாளர்களாக யாரை நாடுகிறானோ அவரையே தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். அல்லாஹ் மிக பெரும் பெரும் கிருபையாளன். ஏதேனும் ஒரு வான ஏதேனும் ஏதே ஏதேனும் ஒரு வசனத்தை நாம் மாற்றினால் அல்லது அதனை மறுக்கச் செய்தால் அதைவிட சிறந்ததையோ அல்லது அது போன்றதையோ நாம் கொண்டு வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி உள்ளவன் என்பதை நீர் அறியவில்லையா? நிச்சயமாக வானங்கள் பூமி வானங்கள் பூமியின் ஆட்சி அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வின்றி உங்களுக்கு பாதுகாவலனோ உதவி செய்பவனோ இல்லை என்பதை நீர் அறியவில்லையா? இதற்கு முன்னர் மூசாவிடம் கேள்விகள் கேட்கப்பட்ட போ கேட்கப்பட்ட மாதிரி நீங்களும் உங்கள் ரசூலிடம் கேட்க விரும்புகிறீர்களா? என் எவனொருவன் ஈமானை குபுரினால் மாற்றுகிறானோ அவன் நிச்சயமாக நேர் வழியின்றும் தவறிவிட்டான். வேதத்தை உடையவர்களில் பெரும்பாலானோர் உண்மை அவர்களுக்கு தெளிவாக தெரிந்த பின்னரும் தாங்கள் தங்கள் மனதில் உள்ள பொறாமையின் நீங்கள் பொறாமையினால் நீங்கள் நம்பிக்கை கொண்ட பின் காபிர்களாக மாற வேண்டுமென விரும்புகிறீர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் அல்லாஹ்வின் கட்டளை வரும் வரை அவர்களை மன்னித்து அவர்கள் போக்கிலே விட்டு விடுவார்கள். அவர்களின் போக்கிலேயே விட்டுவிடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து பொருட்கள் மீதும் சக்தி உடையவனாக இருக்கிறான். இன்னும் தொழுகையை முறையாக கடைபிடித்தும் ஜக்காத் கொடுத்தும் வாருங்கள். ஏனெனில் உங்களுக்காக எந்த நன்மையும் எந்த நன்மையை முன்னமே அனு அனுப்பி வைக்கின்றீர்களோ அதை அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்வீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றையெல்லாம் உற்று நோக்குபவனாகவே இருக்கிறான். யூதர்கள் கிறிஸ்தவர்களை தவிர வேறு யாரும் சோனப்பதியில் சோனப்பதியில் நுழைய மாட்டார்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இது அவர்களின் வீ வீணா வீணாசையே ஆகும். நீங்கள் உண்மையுடையவராக இருந்தால் உங்களுடைய சான்றை சமர்ப்பியுங்கள் என்று நபியே நீர் கூறுவீராக. அப்படியல்ல, எவன் ஒருவன் தன்னை அல்லாஹ்வுக்காக முழுமையாக அர்ப்பணம் செய்து இன்னும் நற்கர்மங்களை செய்கிறானோ அவனுடைய நற்கூலி அவனுடைய இறைவன் இறைவனிடம் இறைவனிடம் உங்கள் உண்டு. இத்தகையோருக்கு அச்சமில்லை, அவர்கள் பாது துக்கப்படவும் மாட்டார்கள். யூதர்கள் கூறுகிறார்கள், கிறிஸ்தவர்கள் எந்த நல்வழியிலும் இல்லை என்று. கிறிஸ்தவர்கள் கூறுகிறார்கள், யூதர்கள் எந்த நல்வழியிலும் இல்லை என்று. ஆனால் இவர்கள் தங்களுக்குரிய வேதத்தை ஓதிக்கொண்டே இப்படி கூறுகிறார்கள். இவர்கள் கூறும் சொற்களைப் போலவே ஒன்றும் அறியாதவர்களும் கூறுகிறார்கள்.
இறுதி தீர்ப்பு நாளில் அல்லாஹ் இவர்கள் த தர்க்கித்து மாறுபட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் தீர்ப்பளிப்பான். இன்னும் அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதுல் மஸ்ஜிதுகளில் அல்லாஹ்வின் பெயரை சொல்லி துதிப்பதை தடுத்து இவற்றை பாழாக்க முயல்பவனை விட பெரிய கொடுமைக்காரன் யார் இருக்க முடியும்? இத்தகையோர் அச்சமின்றி பள்ளிவாசல்களில் நுழைவதற்கு தகுதி தகுதியே இல்லாதவர்கள். இவர்களுக்கு உலக வாழ்க்கையில் இழிவுதான். மேலும் மறுமையில் இவர்களுக்கு கடுமையான வேதனையும் உண்டு. கிழக்கும் மேற்கும் அல்லாஹுக்கே சொந்தம். நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் அல்லாஹுக்கே அவனுக்கு அல்லாஹ்வின் முகம் இருக்கிறது. எந்த பக்கம் திரும்பினாலும் அங்கே அல்லாஹ்வின் முகம் இருக்கிறது. நிச்சயமாக அல்லாஹ் விசாலமானவன், எல்லாம் அறிந்தவன். இன்னும் கூறுகிறார்கள், அல்லாஹ் ஒரு குமாரனை பெற்று பெற்றிருக்கிறான் என்று. அப்படியல்ல, அவன் இவர்கள் கூறுவதிலிருந்து மிக தூய்மையானவன். வானங்கள் பூமியில் உள்ளவை யாவும் அவனுக்கு உரியவை. இவை அனைத்தும் அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து வழிபடுகின்றன. அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் முன் மாதிரியின்றி இல்லாமையிலிருந்து தானே உண்டாக்குகிறான். அதனிடம் குன் ஆகுக என்று கூறினால் உடனே அது ஆகிவிடுகிறது. இன்னும் அறியாதவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் ஏன் நம்மிடம் பேசவில்லை, மேலும் நமக்கு ஏன் அத்தாட்சி வரவில்லை என்று. இவர்களுக்கு முன்னர் இருந்தவர்களில் இருந்தவர்களும் இப்படியே இவர்களின் சொற்களை போலவே தான் கூறினார்கள். இவர்களின் இதயங்கள் அவர்களுடைய இதயங்களை போன்றவே தான். ஈமானில் உறுதியுடைய மக்களுக்கு நம் அத்தாட்சிகளை அவர்கள் மனதில் பதியும்படி நாம் நிச்சயமாக தெளிவாய் விவரித்துள்ளோம். நபியே, நாம் உம்மை உண்மையுடன் நல்லுடைய நல்லடியாருக்கு நன்மாராய நன்மாராயம் கூறுபவராகவும் தீயோருக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவுமே அனுப்பியுள்ளோம். நரகவாசிகள் நரகவாதிகளை பற்றி நீர் வினவப்பட மாட்டீர். நபியே, யூதர்கள் கிறிஸ்தவர்களும் அவர்கள் வழியை நீர் பின்பற்ற பின்பற்றாத வரையில் உம் உம்மையை பற்றி திருப்தி அடைய மாட்டார்கள். ஆகவே அவர்களை நோக்கி, நிச்சயமாக அல்லாஹ்வின் வழி இஸ்லாம், அதுவே நேர்வழி என்று சொல்லும். அன்றி நாம் நானும் நானும் உம்மை வந்தடைய பின்னரும் அவர்களுடைய இச்சைகளை பின்பற்றுவீர்களானால் அவர் அல்லாஹ்விடமிருந்து உம்மை காப்பாற்றுவதும் உமக்கு உதவி செய்பவரும் இல்லை. யாருக்கு நாம் வேதத்தை கொடுத்தோமோ அவர்கள் அதை எவ்வாறு ஓதி ஒழுங் ஒழுகிட வேண்டுமோ அவ்வாறு ஓதுகிறார்கள். அவர்கள்தாம் அதன் மேல் நம்பிக்கையுள்ளவர்கள். யார் அதை நிராகரிக்கிறார்களோ அவர்கள் பெரும் நஷ்டவாளிகளே. யக்கூப் என்ற இஸ்ராயேல் மக்களே, நாம் உங்களுக்கு அளித்த நன்கொடைகளை நினைவுகூருங்கள். இன்னும் நிச்சயமாக நான் உங்களை உலக மக்கள் எல்லோரிடம் மேம்படுத்தியவராக செய்தோம். இன்னும் வர இன்னும் வரப்போகும் அந்நாளிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அன்று ஒரு ஆத்மா ஒரு ஆத்மா பிறிதோர் ஆத்மாவுக்கு உதவி செய்ய முயலாது. அதனிடமிருந்து அதன் பாவங்களை பாவங்களுக்கு பகரமாக எந்த நஷ்ட ஈடும் ஒப்புக்கொள்ளப்பட மாட்டாது. எந்த சிபாரிசும் அதற்கு பலனளிக்காது. இவர்கள் எவர் மூலமாகவும் எந்த உதவியும் செய்யப்பட மாட்டார்கள். இன்னும் இதையும் எண்ணி பாருங்கள். இப்ராஹிமை அவருடைய இறைவன் சில கட்டளையிட்டு சோதித்தான். அவற்றை அவர் முழுமையாக நிறைவேற்றினார். நிச்சயமாக நான் உம்மை மக்களுக்கு இமாமாக தலைவராக ஆக்குகிறேன் என்று அவன் கூறினான். இதற்கு இப்ராஹிமின் சமம் சந்ததியினரும் இமாம்களை ஆக்குவாயாக என கேட்டார். என் வாக்குறுதி உம் சந்ததியிலுள்ள அநியாயக்காரர்களுக்கு சேராது என்று கூறினான். இதையும் எண்ணி பாருங்கள். கௌபா எனும் வீட்டை நாம் மக்கள் ஒதுங்கும் இடமாகவும் இன்னும் பாதுகாப்பு இடமாகவும் ஆக்கினோம். இப்ராஹிம் நின்ற இடத்தை மகாமு இப்ராஹிமை தொழும் இடமாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். இன்னும் நாம் சொன்னோம், இன்னும் என் வீட்டைச் சுற்றி வருபவர்கள், தங்கியிருப்பவர்கள், ருக்கு செய்பவர்கள், சுஜூது செய்பவர்கள் ஆகியோருக்காக தூய்மையாக அதனை வைத்திருக்க வேண்டும் என்று இப்ராஹிம் இப்ராஹிமிடமிருந்தும் இஸ்லா இஸ்மாயிலிடமிருந்தும் நாம் உறுதிமொழி வாங்கினோம். சதக்கல்லாஹு அலீம். சரி, நல்லது, சந்தோஷம். ஸ்கூல் லேட் ஆயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.